ஹலோ மக்களே, சிறுமலையில் விவசாயம் பண்ணுறது லேசுப்பட்ட விஷயம் இல்லைங்க. பாருங்க, ஐம்பது கிலோ மூட்டையை தூக்கிட்டு வரணும். தூக்கிட்டு வந்து குழி குழிக்கு காட்டுக்குள்ளே போடணுங்க. இப்படி தாங்க சுமக்கணும். அதுவும் ஒரு முந்நூறு அடி தூரத்தில் இருந்து சுமந்து கொண்டுட்டு வரணும். மேடு கோடு எல்லாம் இருக்குது. இருபத்தி எட்டு பை தூக்கியான்ட்டு. அப்பா, இந்த பாருங்க மூட்டையை பாருங்க. இந்த மாதிரி மூடை, இந்த மாதிரி மூடை, இந்த மூடை, இந்த மாதிரி மூடை. அப்பா மூட்டையில் உக்காண்டி முடியலங்க. அம்மா என்ன செய்கிறது? பிள்ளைகளை பற்றி ஒரு பிரயோசனம் இல்லை. ரெண்டு வகை பல பயலுக நிலந்தாரியாக இருக்கிறாங்க. அப்பா சமக்கிறாரேன்னு கொஞ்சம் கூட கவலை இல்லை. இருபத்தி எட்டு பை ஏற்றியாந்தான். அதை வண்டியிலேருந்தே தூக்கியாந்து காட்டுக்குள்ளே போட்டுட்டேன். நான் அடுத்து காய் ஒரு அஞ்சு சுப்பனாச்சும் எடுக்கலாம் அப்படின்னுக்கிட்டு இருக்கிறேன். என்ன செய்கிறது? ஏதோ உயிர் இருக்கும் தட்டிக்கு வேலை பார்த்து பார்ப்போம். உயிருக்கு பிறகு அவங்க தான் பார்ப்பாங்க. அப்பனாச்சும் பார்ப்பாங்கல்ல, பார்க்கட்டும். மனசுலோட வாழ்க்கை இதாங்க. சும்மா இருக்க முடியாது நம்மளால். இவ்வளோ வேலையை கிடக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அம்மா முடிஞ்ச வேலையை செய்வோம்னுக்கிட்டு ஒரு ஆளாக செஞ்சுக்கிட்டு திரியிறேன். பாருங்கள் சூழ்நிலையை, விவசாயிக்கு அந்த சூழ்நிலையை பாருங்கள். இப்படித்தே இருக்குது பொழப்பு. ஆமாங்க, எத்தனை பிள்ளை பெற்றாலும் ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை. ஏதோ பார்ப்போம், முடிஞ்சதை பார்ப்போம். அதுக்கு மேலே நம்ம என்ன செய்கிறது? நன்றிங்க, வணக்கம். நான் மத்தியானம் சாப்பிடணும், சாப்பாடு போய் சாப்பிடணும்.